முருகப்பெருமானின் பிறப்பைக் கொண்டாடும் நாளான வைகாசி விசாகம் முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மிகவும் புனிதமான நாட்களில் ஒன்றாகக் கருதப்படுகிறது. விசாகம் நட்சத்திரம் ஜூன் 8ஆம் தேதி பிற்பகல் 2:09 தொடங்கி மறுநாள் ஜூன் 9ஆம் தேதி மாலை 4:34 மணிக்கு முடிகிறது. இதன் அடிப்படையில் வைகாசி விசாகம் இந்த ஆண்டு வரும் ஜூன் 9ஆம் தேதி திங்கட்கிழமை அனுசரிக்கப்படுகிறது. வைகாசி விசாகம் வீடுகளில் முருகனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்வதன் மூலம் அனுசரிக்கப்படுகிறது. அன்றைய தினம் பக்தர்கள் அதிகாலையில் எழுந்து புனித நீராடி தூய ஆடையை அணிந்து வீட்டை சுத்தம் செய்ய வேண்டும். பின்னர் முருகனின் சிலைகள், உருவப்படங்களை நன்கு சுத்தம் செய்து அலங்கரித்து வழக்கமான பூஜை நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும். சர்க்கரை பொங்கல் அல்லது பாயாசத்தை நைவேத்தியமாக படைத்து வழிபாடு செய்ய வேண்டும். முருகனின் 6 எழுத்துக்கள் கொண்ட ஓம் சரவணப அல்லது ஓம் முருகா மந்திரங்களை நாள் முழுவதும் உச்சரிக்கவும். ஆன்மீக பாதுகாப்பு மற்றும் ஆசீர்வாதங்களுக்காக பக்தர்கள் சுப்பிரமணிய புஜங்கம் மற்றும் சண்முக கவசம், திருப்புகழ் அல்லது சக்தி வாய்ந்த கந்த சஷ்டி கவசத்தையும் உச்சரிக்கலாம். முருகனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட சத்ரு சம்ஹார திரிசதி ஹோமம் போன்ற தீப சடங்குகள் ஆசீர்வாதங்களை தருவதாகவும் எதிர்மறையிலிருந்து பாதுகாப்பதாகவும் நம்பப்படுகிறது. முருகன் பக்தர்கள் இந்த நாளில் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் வேண்டிய வரங்கள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருவார். அன்றைய தினம் முழுவதும் உண்ணாமல் நீர் மட்டும் அருந்தி விரதம் அனுஷ்டிக்கலாம். முழு விரதம் இருக்க முடியாதவர்கள் ஒரு எளிய உணவை உட்கொள்ளலாம். மாற்றாக பால் மற்றும் பழங்களுடன் பகுதி நேர விரதமும் ஏற்றுக்கொள்ளத்தக்கது. வயதானவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள் அசைவத்தை மட்டும் தவிர்த்து விரதம் அனுஷ்டிக்கலாம். ஒரு சிலர் ஒருவேளை மட்டும் உணவருந்தி விரதம் அனுஷ்டிக்கிறார்கள். இந்த நாளில் மௌன விரதம் அனுஷ்டித்தால் நம் கோரிக்கைகள் நிச்சயம் நிறைவேறும் என்று சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ளது. எவன் ஒருவன் தன்னை வருத்தி இறைவனை வழிபாடு செய்கின்றானோ அவனின் மலை போன்ற அனைத்து துன்பங்களையும் பனி போல விலக்கி விடுவார் முருகப்பெருமான் என்று சொல்லப்படுகிறது.